எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இருக்கிற நேரத்தில் நம்ம முக்கியமான ஒரு சிந்தனை நம்ம எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, ஒற்றுமை, தேச ஒற்றுமை, கம்யூனிகேஷன், இது ரெண்டும் இருந்தால் நம்ம இப்போ இருக்கிற விலைவாசி ஏற்றங்கள், எல்லா இடத்துலையும் விலைவாசி ஏற்றங்கள் இருக்குது. ஒரு நகை கடைக்கு போனால் தங்கம் நிறைய விலை விற்குது. அதே மாதிரி பெட்ரோல் டீசல் எல்லாம் விற்கிறது. கவர்மெண்ட் என்ன அவங்களுடைய சிந்தனை அப்படின்னா, மக்கள் என்ன விலை இருந்தாலும் வாங்கித்தான் தீருவார்கள். புலம்பல் ஒரு பக்கம் இருக்கும், ஆனால் எல்லாம் கண்டிப்பாக வாங்கித்தான் தீருவார்கள். அவங்களுடைய வாகனத்துக்கு வண்டிக்கு கண்டிப்பாக பெட்ரோல் போட்ட தான் செய்வாங்க, டீசல் போட தான் செய்வாங்க, துணிமணிகள் வாங்க தான் செய்வாங்க. அதே மாதிரி தங்கம் என்னதான் விலை விற்றாலும் தங்கம் வாங்கத்தான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு விலைவாசி ஏறிக்கிட்டே இருக்குது. அந்த விலைவாசி ஏற்றத்துக்கு என்ன காரணம்? இன்ஃப்ளேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. எக்கனாமிக்ஸில் பார்த்தீங்கன்னா டிமாண்ட் அண்ட் சப்ளை அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்குது. இப்போ இந்த இன்ஃப்ளேஷன் எதனால் வருது, முக்கியமாக எதனால் வருது அப்படின்னா, ஒற்றுமை சரியில்லைன்னா, ஒருத்தரோட ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறது, பகை உணர்ச்சி காட்டுறது, கம்யூனிகேஷன் சரியாக இல்லாமல் இருக்கிறது, இதெல்லாம் இருந்தால் அவங்க என்ன பண்ணுவாங்க, விலைவாசியை ஏற்றிடுறது. தங்கம் விலை ஏற்றுறது, பெட்ரோல் விலை ஏற்றுறது, அதாவது க்ரூட் ஆயில் விலை ஏறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. கச்சா எண்ணெய் அது வந்து முக்கியமாக அத்தியாவசியமாக எங்கேருந்தெல்லாம் வருது நம்மளுக்கு அப்படின்னா, நிறைய ஈரானியன் கண்ட்ரீஸ், அரேபியன் கண்ட்ரீஸ், அங்கேருந்துலாம் அரேபிய நாடு, ஈரானிய நாடு, அங்கெல்லாம் வந்துட்டுருக்கு. வெளி இடத்துலேருந்து தான் வந்துட்டுருக்கு, ஃபாரின்லேருந்து தான் வந்துட்டுருக்கு. ஏன் இந்தியாவில் கூட அந்த கச்சா எண்ணெயை தயாரிக்கிறாங்க. மும்பை ஹை அப்படின்னு சொல்லி, பாம்பே ஹைன்னு சொல்லுவாங்க. அதை மாதிரி நிறைய க்ரூட் ஆயில் இதை வந்து நிறைய டைப் இருக்குது. டைப்பு பார்த்திங்கன்னா லெவன் பிளெண்டு, அதை மாதிரி நிறைய பேர் இருக்குது. Iranian light, Iranian heavy, Upper Zakum, அது இது மாதிரி நிறைய பேர்கள்லாம் இருக்குது க்ரூட் ஆயிலுக்கு. நம்மளுக்கு என்ன தெரியும்? பெட்ரோல் டீசல் தெரியும். அந்த பெட்ரோல் டீசல்லேருந்து நம்மளுக்கு என்னென்ன, அதாவது க்ரூட் ஆயில்லேருந்து நம்மளுக்கு என்னென்ன பொருள்கள்லாம் வருது அப்படின்றத நிறைய பேருக்கு பார்க்கணுன்னா நான் ஒரு டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க்கு கொடுக்குறேன். அந்த லிங்கை பாருங்கள். அந்த அந்த இதுலேருந்து என்னென்னலாம் வருது, க்ரூட் ஆயில்லேருந்து வர ப்ராடக்ட்ஸ்லாம் என்னென்ன ப்ராடக்ட்ஸ்லாம் வருதுன்னு பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது ரொம்ப முக்கியம். அப்போது ஒவ்வொரு விலைவாசி ஏற்றங்கள் இருக்கிறதுக்கு யார் காரணம்? நாம தான் காரணம். நாம தான் காரணம்னா நம்ம என்ன பண்ணுறோம்? தேவையில்லாமல் ஒருத்தருடைய ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறது. முதல்ல உள்நாட்டு சண்டை, வெளிநாட்டு சண்டை, இதை மாதிரி சண்டைகள் போடும்போது என்ன ஆகுறது? விலைவாசி ஏற்றி விட்டுறான். இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கூட குரூடாயில் விலை ஏறிடுது, தங்க விலை ஏறிடுது. இதெல்லாம் என்ன காரணம்? விலைவாசி ஏறுறதுக்கு காரணம் நாமே தான். அதனால் அவசியம் கண்டிப்பாக நாம் ஒற்றுமையாக இருக்கணும். இந்த சண்டை சச்சரவு போகக்கூடாது, சமாதானமாக போகணும். விட்டு கொடுத்து போவது என்றைக்குமே நாம் கெட்டு போவதில்லை. விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லை. அது ஈகோ அப்படின்றாங்க பார்த்தீங்களா, அந்த கர்வம் அது அடங்கணும். ஒவ்வொருத்தனுக்கும் என் நாடு தான் சிறந்தது. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், எவ்வளோ பெரிய புராதனங்கள்லாம் எத்தனையோ பேர்கள்லாம் படையெடுத்து நம்ம இந்தியா மேலே படையெடுத்து வந்தாங்க, எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது யாருக்கு அழிவு அப்படின்னா தேசத்துக்குத்தான் அழிவு. அதனால் ஒரு சாரார் இன்னொரு சாராரை பற்றி புகார் சொல்லக்கூடாது. அவன்தான் சிறந்தவன், இவன் நான் மட்டும் அவன் மட்டும் அப்படின்லாம் பேசாதீங்க. எதுக்குன்னா எல்லாருமே மனிதர்கள் தான். எல்லா தலையிலேருந்து கால் வரையும் அவயங்கள் எல்லாம் எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் இருக்குது. குணங்களும் எல்லாருக்குமே, உங்கள் அத்தனை பேருக்குமே, நாம் அத்தனை பேருக்குமே நல்ல குணங்கள் தான் இருக்குது. அந்த நல்ல குணங்கள் வந்து எந்த விதமான பொறாமையும் இல்லாமல் போட்டி, அதாவது ஒரு காம்படிஷன் அப்படின்னா கண்டிப்பாக போட்டி இருந்தால் தான் ஜெயிக்கும். அந்த ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்போர்ட்டிவாக எடுத்துகிட்டு போகணும். ஒரு எண்ணெய் நிறுவனம் அதிகமான விலை விற்கிறது அப்படின்னா இன்னொரு எண்ணெய் நிறுவனம் சண்டை போடக்கூடாது. அதை மாதிரி தங்கம், ஒரு தங்க கடைக்காரன் இன்னொரு தங்க கடைக்காரனை பார்த்து பொறாமப்படக்கூடாது. நான் காமனாக சொல்கிறேன் இதை. ஜென்ரலி எந்த ஒரு ப்ராடக்ட்ஸும் அடுத்தவனை பார்த்து பொறாமப்படக்கூடாது. வளர்ச்சியை நாம் கொடுக்கணும். ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும். அப்போது நம்மளுடைய குழந்தைகள் நல்லா வளரணுமா, நாம் மற்றவங்களுக்கு தட்டி கொடுத்து மோட்டிவேஷன் செஞ்சு ஆதரவு கொடுத்தால் அனைத்து வெற்றிகளும் உங்களுக்கே தான் அப்படின்னு சொல்லி நாம் இந்த உரையை முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.